அம்மா பாலகனோ எம்மா எம்மா வருவார் என்று வருவார் என்று அம்மா பருந்து வந்து எம்மா குண்டு கட்டும் வருவார் என்று என்ன பெற்றவளே. அம்மா சண்டாளே எம்மா எம்மா வருவான் என்று வருவான் என்று எனக்கு சாரா வந்து அம்மா வட்டமிடும் வருவான் என்று என்னை பெற்றவளே. எம்மா இந்த காத்தவன் வருவன் என்று அந்த கழு வந்து வட்டமிடும், இந்த பாலகன் வருவன் என்று அந்த பருந்து வந்து வட்டமிடும், இந்த சண்டால வருவன் என்று அந்த சாலை வந்து வட்டமிடம்மா. அம்மா என்னை கழுவறதுக்கு போல சொல்றியே, அடி பாவி கொல்லி கண்ணி குடிநீர் அருப்பாவி சண்டாளி. எம்மா நான் ஆரியமலால நான் எவ்வளவு திரும்ப பட்டேன் எம்மா, நான் பட்டேனம்மா. மாலையால ஒரு கோடி அது ஒரு கோடி அம்மா பாடுபட்டேன் அம்மா முக்கோடி அம்மா ஒரு கோடி என்னை பெற்றவளே. அம்மா கெட்டம்மா அம்மா ஒரு கோடி அரிய ஒரு கோடி அடிய கேடு கட்டே அம்மா முக்கோடி அம்மா வருவாடி என்னை பெற்றவளே. அம்மா ஆறு மலை பட்டே ஒரு கோடி, காடு வட்டே முக்கோடி, நான் கெட்டே ஒரு கோடி, கேடு கட்டே முக்கோடி. அம்மா எனக்கு யாருமா இல்ல. அடி பாவி சண்டாளி கொல்லி கடி குருநீலி. அம்மா எங்க அப்பா இருக்காரு, உலகத்துக்கெல்லாம் மடியளக்கக்கூடிய பரம்பொருள் எங்க அப்பா சிவபெருமான் இருக்காரு நினைச்சம்மா. அது மட்டும் கிடையாதம்மா, எங்க மாமன் கோபால கண்ணு ஏனென்றால் உலகத்துக்கெல்லாம் ரட்சிப்பு கர்த்தா எங்க மாமா இருக்காரு நினைச்சம்மா. எங்க தாத்தா இருக்காரு பிரம்மதேவ, ரட்சிக்கக்கூடிய பிரம்மதேவ எங்க தாத்தா இருக்காரு நினைச்சேன். அது மட்டும் இல்லம்மா, உலகத்துக்கெல்லாம் முத்த வாரி வாரி போட்டு உலகத்தில் ஊர் உள்ள மக்கள் எல்லாம் கைவசமா கொண்ட தாயி நீ மகமாரி அம்மன் இருக்குன்னு நினைச்சம்மா. எம்மா எனக்கு யாரு இருந்து எம்மா என்ன அரிய என்ன அம்மா இருக்காரியே எனக்கு சொல்லும் அம்மா. அரிய என்ன சுகம் என் தயாரதான் எனக்கு யார் இருந்து அம்மா என்ன சுகம் அரிய என்ன சுகம் அம்மா ஈஸ்வரியே எனக்கு சொல்லும் அம்மா. அரிய என்ன சுகம் என்ன பெற்றவரே.
அம்மா, நீ எனக்கு ஆரியமலை வேண்டாம் வேண்டாம் என்று தெரிவித்தாயே, எனக்கு கழுமரன் சொன்னியா? எனக்கு கழுமரன் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் ஏமாந்த பெண்ணை தொட்டி தாலி கட்டுறேன். டே மகனே, உனக்கு ஆச்சாவ ஆரியமலை வேண்டும் என்றால் சப்தத்தை கண்டிப்பா தவறுக்கின்றார். அவர் தவத்தை கலைத்து சத்தியத்தை கொண்டு வந்தால் ஆச்சாவ ஆரியமலை திருமணத்திற்கு விடுதம் சொன்னேன். எங்க போகாத அப்படின்னா அங்கேயும் போனம்மா. சத்தியாவை கண்டிப்பா தவத்தை அழித்து சத்தியத்தை கொண்டு வந்து அப்ப சொல்லக்கூடாதா? டே மகனே, உனக்கு கழுவுன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? நீ அப்பா சொல்லலாமா? அது மட்டும் கிடையாதம்மா. டே மகனே, உனக்கு ஆரியமலை வேண்டும் என்றால் ஏனென்றால் ஸ்ரீரங்கப்பட்டணத்திலே ஏனென்றால் மன்னார் அல்லி மகள் சாந்தவின் ஒரு பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணை பார்த்துவான்னு சொன்னேன். அங்கேயும் போனம்மா, அந்த பொண்ணை பார்த்து வந்தேன். அப்பா சொல்லக்கூடாதா உனக்கு கழுவரன்னு? அப்பா கூட ஒரு வார்த்தை சொல்லல. டே மகனே, உனக்கு ஆரியமலை வேண்டும் என்றால் ஆரியமலை இடத்திலே மோகன மாலை, பட்டு வஸ்திரம், கல்யாண போதில் சொல்லக்கூடிய மூன்று பொருளை வாங்கி விடான்னு சொன்னியே, அங்கேயும் போனம்மா, அந்த மூன்று பொருளை வாங்கி வந்து அப்பா சொல்லக்கூடாத உனக்கு கழுவென்று அப்பா கூட ஒரு வார்த்தை சொல்லலையே. டே மகனே, உனக்கு ஆரியமலை வேண்டும் என்றால் ஏனென்றால் உங்க மாமா மக கருப்பை இருக்கா, அவள் இடத்துல மூன்று பந்தயம் இருக்கின்றது, அந்த பந்தயத்தை கைப்பற்றி அடும சாஸ்திரம் வாங்கிட்டு சொன்னியே, அங்கேயும் போனம்மா, அடும சாஸ்திரம் எழுதி வாங்கி வந்து அப்பா சொல்ல கூடாத கொல்லி கண்ணு அரும்பாவி சண்டாளி, எனக்கு அப்பா சொல்லுவே கழுவென்று. அது மட்டும் கிடையாதம்மா. அம்மா.